ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் நூறு. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
எல்லாரும் பிரியங்கா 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 அக்கா பிரியங்கா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது பிரியங்கா இல்லைப்பா, முழு பேரை தெரிஞ்சுக்கிங்க. அது முழு பேர் பிரியங்கா தேஷ்பாண்டே.
இப்போ இதில் என்ன செய்தி இருக்கு?
தேஷ்பாண்டேனா வேற ஒன்றும் இல்லை, பார்ப்பனர்னு அர்த்தம். வட இந்திய பார்ப்பனர். பேர்லயே தெரியுது, பெயர் சொன்னால் போதும் தரம் எளிதில் விளங்கும்னு பாண்டேன்னு வருது இல்லை.
இப்போ நீங்களும் வந்து தமிழச்சி விசஸ் வட இந்தியா அது மாதிரி தான் இதை ப்ரெசன்ட்.
ஆமாங்க, நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிறோம் நம்ம. மணிமேகலை தமிழ் பெயர்.
ம்
அவங்க அப்பா வந்து மணிமேகலைன்னு ஒரு பேர் வச்சிருக்காருன்னா அவர் சும்மா வச்சிருக்க மாட்டார். ஒரு லாபி அமைச்சுப்பாங்க. ஒரு மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல ஒரு பார்ப்பனர் இருப்பார். அவருக்கும் ஆங்கரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதாவது ப்ரோக்ராம் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் பார்ப்பனர்கள் ஒன்றா சே ஒன்றா சேர்ந்துப்பாங்க. மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு பார்ப்பனர், ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நாலு பார்ப்பனர்கள், அக்கௌண்ட்ஸில் இருக்க பார்ப்பனர்கள், இப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரு லாபியை வச்சுப்பாங்க.
ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம்ல.
இது பேர் ஒற்றுமை இல்லை, வேற எவனையும் மேலே வர விடாமல் பண்ணும்.
நம்ம புள்ளாண்டா தான் மேலே வரணும்.
நம்ம புள்ளண்டாக்கி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றது. மீதி எல்லா இடத்துலையும் நீக்க மர ஒரு லாபி இருக்குது. அந்த லாபி என்னன்னு கேட்டிங்கன்னா மலையாளி அண்ட் பார்ப்பனர்கள். விஜய் டிவியை புரட்டி போட்டது, தலைகீழாக புரட்டி போட்டு நம்பர் டூக்கு கொண்டு வந்து ஒரு சில ஸ்லாட்டில் வந்து சன் டிவிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு நம்பர் ஒன்றுக்கு கொண்டு வந்தது வந்து நம்ம சிவகார்த்திகேயன் தான்.
ஷோ பேர்னாவே மாகாப்பா பண்ணுவார் அந்த ஷோ, பிரியங்கா பண்ணுமே அந்த ஷோ, அப்படிதான்.
அப்படி சொல்கிற மாதிரி வந்துருச்சு. ஆனால் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மற்றவங்கெல்லாம் பண்ணுறது நல்லாயிருக்கும், பிரியங்கா பண்ணுறதை பார்த்தா கடுப்பாக இருக்கும். எனக்கு தான் தெரியும் அப்படின்னு நம்ம நிர்மலா சீதாராமன் மாதிரி நம்ம பேசணும்னு வச்சுக்கிங்க.
சின்ன திரையின் நிர்மலா சீதாராமன்.
ஆமாம், கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்லணும். டிடியை சொல்லும் போதே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பெத்த உடனே கொண்டாந்து விஜய் டிவி வாசல்ல போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டி டிடியோட பயணம் வந்து விஜய் டிவியில் இவங்களோட பேர் சீனியர். அப்போ அந்த பெண்ணுக்கு இதில் இருக்க வேண்டிய ஒரு ஹெட்வெயிட்லாம் இல்லையே இவங்களோட கம்பேர் பண்ணும்போது. இப்போ இவ்வளோ பேர் வந்து சன் டிவிக்கு மாறி போனாங்க, ஆனால் மணிமேகலை போகலை. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், மணிமேகலை கிட்ட நன்றியோடு இருந்திருக்கணும் அந்த சேனலே.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஒரு வாரமாக ஒரு பிரச்சனை வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இருக்கும் இரண்டு ஆங்கர்கள், அதாவது மணிமேகலை வந்து என்னை அதிகமாக டாமினேட் பண்ணுறாங்க பிரியங்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குக் வித் கோமாலேருந்து வெளியேறாங்க. அதுக்கப்புறமா பிரியங்காவை சுற்றி பல செய்திகள் வந்து வந்துட்டே இருக்கு. இதே மாதிரி தான் பல பேரை வந்து இவங்க அழிச்சிருக்காங்க. அப்புறம் மணிமேகலை தமிழச்சி, இவங்க பிரியங்கா வந்து வட இந்தியா பீகாரி, அதனால் வந்து தமிழர்களுக்கான இடம் வந்து எல்லா தொலைக்காட்சியிலுமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் போயிட்டுருக்கு. நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ அதுக்கு முன்னாடி பார்வையாளர்கள் சொல்கிறேன், நீங்கள் வந்து பல தொலைக்காட்சியில் வந்து வேலை பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு நடந்த விஷயங்களையும் நீங்கள் நிறையா சொல்லியிருக்கீங்க. உங்கள் அனுபவங்களோட சேர்த்தும் நம்ம இதை பேசுவோம்.
அது நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் வந்து ராஜ் தொலைக்காட்சியில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்போவும் சன் டிவி தான் நம்பர் ஒன்று, நம்பர் டூ வந்து ராஜ், மூணாவதாக தான் விஜய் இருந்தது. அப்புறம் ஸ்டார் வாங்கினதுக்கப்புறமும் அவங்க ஒன்றும் பெருசாலாம் டெவலப் ஆகலை. விஜய் டிவியை புரட்டி போட்டது, தலைகீழாக புரட்டி போட்டு நம்பர் டூக்கு கொண்டு வந்து ஒரு சில ஸ்லாட்டில் வந்து சன் டிவிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு நம்பர் ஒன்றுக்கு கொண்டு வந்தது வந்து நம்ம சிவகார்த்திகேயன் தான். சிவகார்த்திகேயன் உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் தான் ஆங்கரோட முக்கியத்துவம் என்ன, அவங்களோட க்ரியேட்டிவிட்டி என்ன. ஏன்னா ஒரு ஒரு ப்ரோக்ராம் வந்து பெரிய அளவில் பேசப்படுது அப்படின்னு சொன்னால் அந்த ஆங்கரோட புத்திசாலித்தனத்தில் தான் வந்து அந்த ப்ரோக்ராம் பேசப்படும். அதுக்கு நல்ல உதாரணம் வந்து கோபிநாத். அதே போலவே நம்ம இயக்குனர் கரு பழனியப்பனும் பார்த்தீங்கன்னா அவர் இந்த ஜி ஃபைவ்லேயும் சரி, இப்போ கலைஞர்லேயும் சரி, அவர் பண்ணக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்து அவரோட தனித்துவமான அந்த சிந்தனையின் காரணமாகத்தான் அந்த ப்ரோக்ராம் பேசப்படுது.
ஜி தமிழ்ல மக்களுடைய சிந்தனையை தெரியல பிரதிபலிக்கணும்.
ஆனால் மக்களுக்கு மக்கள் மனசில் வரக்கூடிய கேள்வியை பூரா அந்த ஆங்கர் கேட்கணும். ஒரு சில நேரம் ஆங்கர்ஸ் வந்து இப்போ நம்ம யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா சில நேரம் பேசும்போது உங்களெல்லாம் திட்டி கூட போட்டிருக்காங்க, ஏன் சங்கி மாதிரி கேள்வி கேட்கலாம் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இன்னொரு யூடியூப்பில் ஒரு இது பேசியிருந்தப்போ இவருக்கெல்லாம் போய் ஏன் சார் நீங்கள் பேட்டி கொடுக்குறீங்க, ஆ முட்டாள்தனமாக கேள்வி கேட்குறாரு அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அது ஆக்சுவலாக அப்படி கிடையாது. அது வந்து பார்வையாளர்களுக்கு புரிய, சில பேருக்கு அதை என் மீது இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக அவங்க வந்து அப்படி உணர்ச்சி வசப்படுறாங்க. உண்மை என்னென்னா, எதிரணியில் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு இது மாதிரிலாம் ஒரு கேள்வி கேட்பான். அந்த கேள்விகளை வந்து அவர்கள் சார்பாக வைப்பது தான் ஒரு நெறியாளரோட வேலை. நெறியாளர் வந்து ச பேச வர்றவர் சொல்கிறதுக்கெல்லாம் மண்டையாடிட்டே உட்காந்துருக்கிறது வந்து அவர் வேலை கிடையாது. அப்படித்தான் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது.
இப்போ சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டில் ஒரு பையன் தான் எப்படி இருப்பான், அதை வந்து அவர் ரெப்ரசன்ட் பண்ணார்.
இப்படி ஆ அந்த மாதிரி நேற்று கூட கோட்டு படம் பார்த்துட்டு இருக்கோம். ஒய்ஃபை பார்த்துட்டு சொல்கிறாங்க, நல்லா உடம்பு ஏறிடுச்சுலாங்க, ஏன்னோ நம்ம வீட்டில் இருக்க பையன் வளர்ந்துட்டான், பெருசாகிட்டான், குண்டாயிட்டான் அப்படின்னு நம்மெல்லாம் பேசிப்போம்ல. ஒரு ரொம்ப நாள் கழிச்சு கல்யாண வீட்டில் பார்க்குறோம், ஏன் நல்லா வளர்ந்துட்டியடா அப்படின்னு. அந்த மாதிரி இந்த படத்தை பார்த்துட்டு என் மனைவி கேட்குறாங்க. அப்போ சிவகார்த்திகேயனோட ரீச் வந்து எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். அதுலேயும் ரம்யா கிருஷ்ணன் வந்து சிவகார்த்திகேயனை போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவாங்க அந்த டான்ஸ் ப்ரோக்ராம்லலாம். அப்படி வந்து அதுக்கு அப்புறம்தான் விஜய் டிவி புரிந்து கொண்டது என்னவென்றால், கண்டென்ட்டை தாண்டி ஆங்கரோட புத்திசாலித்தனம் அப்படின்னு. அதன் பிறகு தான் சிவகார்த்திகேயன், மாகாப்பா, அது இதுன்னு ஏகப்பட்ட பேர் வந்து
ஜாக்லின், பாவனா, நிறைய பேர்
நம்ம எல்லாருமே வர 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 விஜய் டிவி வந்து தவிர்க்க முடியாத ஒரு தொலைக்காட்சி சேனலாக என்டர்டெயின்மெண்ட் செக்மெண்ட்டில் டெவலப் ஆனது.
இப்போ ஷோ பேர்னாவே மாகாப்பா பண்ணுவார் அந்த ஷோ, பிரியங்கா பண்ணுமே அந்த ஷோ, அப்படிதான்.
அப்படி சொல்கிற மாதிரி வந்துருச்சு. ஆனால் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மற்றவங்கெல்லாம் பண்ணுறது நல்லாயிருக்கும், பிரியங்கா பண்ணுறதை பார்த்தா கடுப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், நமக்கு தெரிந்த செய்தியை சொல்கிறது வேற. அது சொல்லும்போது எனக்கு இது இப்படி இப்படி நினைக்கிறேன்ப்பா, இதுதான் எனக்கு தெரியும் அப்படின்னு நான் சொன்னேன்னா, சரி சொல்கிறாருப்பா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு தான் தெரியும் அப்படின்னு நம்ம நிர்மலா சீதாராமன் மாதிரி நம்ம பேசணும்னு வச்சுக்கிங்க, பார்வையாளர்கள் என்ன வாங்க, கடுப்பாவாங்க.
சின்ன திரையின் நிர்மலா சீதாராமன்.
ஆமாம், கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்லணும். அந்த பிரியங்கா பேசும்போது பூரா இப்படியே தான் பேசிட்டு நான் ஆரம்பத்துலேருந்தே முகநூல் பதிவுகளில் பூரா நான் சொல்லும்போதே சொல்லுவேன், எல்லாரும் பிரியங்கா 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 அக்கா பிரியங்கா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது பிரியங்கா இல்லைப்பா, முழு பேரை தெரிஞ்சுக்கிங்க. அது முழு பேர் பிரியங்கா தேஷ்பாண்டே.
இப்போ இதில் என்ன செய்தி இருக்குது? அவங்க முழு இப்போ நீங்களும் வந்து தமிழச்சி வெர்சஸ் வட இந்தியா அது மாதிரி தான் இதை பேசுகிறீங்க.
தேஷ்பாண்டேனா வட இந்தியாக்காரி அப்படின்னு அர்த்தம். ஆமாங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் நம்ம. மணிமேகலை தமிழ் பெயர்.
ம்.
அவங்க அப்பா வந்து மணிமேகலைன்னு ஒரு பேர் வச்சிருக்காருன்னா அவர் சும்மா வச்சிருக்க மாட்டார். சிலப்பதிகாரத்தால் மணிமேகலை என்ற காவியம், இந்த இரட்டை காவியத்தை படித்து அதன் மூலமாக ஈர்க்கப்பட்டு அந்த பேரை வச்சிருப்பார். எதுக்கு சொல்றேன்னா, என் தங்கை பேரும் மேகலை தான். ஏன் எங்கள் அப்பா வச்சாரு? அவருக்கு அந்த தமிழ் மீது இருந்த ஈடுபாடின் காரணமாக. ஒரு வீட்டில் வந்து இளங்கோ, கோவலன், மணிமேகலை இந்த பேரெல்லாம் வைக்கிறாங்கன்னா ஏதோ ஸ்டைலுக்கு வைக்கல அவங்கெல்லாம். அவங்க வந்து அந்த காவியத்தை படித்து அந்த காப்பியத்தின் மூலமாக ஈர்க்கப்பட்டு அந்த தமிழ் மீது அவர்களுக்கு வந்த அந்த ஒரு பாசத்தின் காரணமாகத்தான் தங்களோட பிள்ளைகளுக்கு அந்த பேரை வைக்கிறாங்க. சும்மா வர போகிறவங்கலாம் எல்லாருக்கும் சரி நம்மளும் வச்சுப்போம் மணிமேகலைன்னு அப்படின்லாம் வைக்க மாட்டாங்க. மணிமேகலைன்னு வைக்கணும்னாலே அந்த மணிமேகலைன்ற பாத்திரம் என்னன்றது தெரியாமல் வைக்க மாட்டாங்க. அப்போ ஒரு தமிழ் மீது ஈடுபாடு கொண்ட ஒரு குடும்பம், அதை தாண்டி முற்போக்கான ஒரு பெண், அந்த பெண் யார்? மணிமேகலை. அவங்க ஒரு பையனை லவ் பண்ணி அவங்களே போய் முதல்ல ப்ரப்போஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பையனே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ணது முக்கியம் இல்லை, வேறு சாதி மட்டும் கிடையாது, வேறு மதத்தை சார்ந்தவர். அவர் ஒரு இஸ்லாமியர். அப்போது சாதி மறுப்பு மத மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு முற்போக்கான சிந்தனை கொண்ட பெண் தான் இந்த மணிமேகலை. அந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு முற்போக்கான சிந்தனை கொண்டவர்கள் தான் அவங்க குடும்பம். புரியுதுங்களா? இதை வந்து நம்ம கொண்டு போய் திராவிடத்தோட பொருத்துறோம் அப்படின்னு போய் போயிடாதீங்க. நம்ம சொல்றது முற்போக்கான சிந்தனை, பழங்கால பிற்போக்கு சிந்தனையாகவும் அதுவும் இதுவுமா இல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தின் பின்னணின்னு ஒன்று இருக்குது, அந்த நபர் வளர்க்கப்பட்ட சூழல்னு ஒன்று இருக்குது, அவர்களுக்கு கிடைச்ச எக்ஸ்போஷர்னு ஒன்று இருக்குது. இவ்வளோ விஷயம் தான் சேர்ந்து தானே வரும்.
குக் வித் கோமாலேருந்து வெளியேறிட்டேன்னு அவங்க அந்த பதிவில் போடும் போதே அவ்வளோ வார்த்தைகள் வந்து பேசுகிறாங்க. இப்போ சுயமரியாதை தான் முக்கியம், அதனால தான் நான் வெளியே வரேன், என்னுடைய வருமானத்தை விட என்னுடைய தன்மானம் முக்கியம், அது மாதிரியான வேர்ட்ஸ் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
அவங்க வந்து கொஞ்சம் இங்கிலீஷில் சொல்கிறாங்க, என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றாங்க. இதுதான் அண்ணா சொன்னது. கொள்கை என்பது என் இடுப்பு வேட்டியை போன்றது, பதவி என்பது என் தோளில் கிடக்கும் துண்டை போன்றது. துண்டை வேணா தூக்கி போட்டு நான் நடந்து போகலாம், வேட்டி அவுத்து போட்டு போக முடியுமா?
அவங்களுக்கு அவங்களுக்கு துண்டுன்றது வந்து ஒரு ஆங்கர் பதவி.
அவ்வளோதான். அதுதான் எப்போதுமே ஒரு விஷயம்.
இப்போ பதினஞ்சு வருஷம் ஒரு ஜேர்னி இருக்குது. இப்போ விஜய் டிவியில் ஒரு முக்கியமான ஆங்கராக இருக்கிறாங்க. அவங்களுடைய ஸ்பேஸை வந்து ஏன் பிரியங்கா எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க? என்ன பிரச்சனை அது?
அதுக்கு காரணம் வந்து பிரியங்காவுக்கு வந்து அங்கே மேனேஜ்மெண்ட்டில் பெரிய லெவலில் தொடர்பு உண்டு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. தொடர்புனா ஒரு நெருக்கமான பழக்க வழக்கம் உண்டு, ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு.
நீண்ட நாட்களாக இருக்கிறாங்க.
அப்படி பார்க்க போனால் டிடிக்கு இருக்கக்கூடிய மேனேஜ்மெண்ட்டோட இருக்கக்கூடிய க்ளோஸ்னஸ் வந்து பிரியங்காவுக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிரியங்கா அதுக்கு அப்புறம் வந்தவங்க.
ம்
டிடியை சொல்லும் போதே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஈரோடு மகேஷ்ன்னு நினைக்கிறேன், நான் சொல்லும் போதே என்ன சொல்லுவாருன்னா, டிடியை பெ பெத்த உடனே கொண்டாந்து விஜய் டிவி வாசலில் போட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டி டிடியோட பயணம் வந்து விஜய் டிவியில் இவங்களோட பேர் சீனியர். அப்போ அந்த பெண்ணுக்கு இல்லை இருக்க வேண்டிய ஒரு ஹெட்வெயிட்லாம் இல்லையே இவங்களோட கம்பேர் பண்ணும்போது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து வேற ஒன்றும் கிடையாது. தேஷ்பாண்டேனா வேற ஒன்றும் இல்லை, பார்ப்பனர்னு அர்த்தம்.
ம்
வட இந்திய பார்ப்பனர். எப்படி சார் சொல்றீங்க? பேர்லயே தெரியுது, பெயர் சொன்னால் போதும் தரம் எளிதில் விளங்கும்னு பாண்டேன்னு வருது இல்லை, அவ்வளோதான்.
ம்
தேஷ்முக், தேஷ்பாண்டே, வெறும் பாண்டே, மிஸ்ரா, சர்மா, சாஸ்திரி, இந்த மாதிரி நிறைய பேர் வட இந்தியாவில் உண்டு. எல்லாமே பார்ப்பன பெயர்கள் தான்.
ம்
அது வந்து அவங்களோட சாதி பேருங்க. நம்ம ஐயர் ஐயங்கார்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அவங்க தேஷ்முக், தேஷ்பாண்டே, சாஸ்திரி, முக முகர்ஜி, பானர்ஜி, சாட்டர்ஜி, இப்படி எல்லா பேர்லையும் வச்சுப்பாங்க. ஸோ இங்கே அந்த சாதி வெறி தான் தன்னை வந்து உயர்வாக நினைக்கக்கூடிய ஒரு சிந்தனையை கொடுக்கறது. நம்மை போன்றவர்கள்லாம் எப்படி யோசிப்போம்னா, எப்படா இவன் இவ்வளோ டேலண்டாக பண்ணுறான், நல்லா ப பேசுகிறான்ப்பா, நல்லா படிச்சிருக்கான்ப்பா அப்படின்னு நம்ம பேசுவோம். அவங்கெல்லாம் எப்படி பேசுவாங்கன்னா, நீ என்ன படிச்சிருந்தாலும் நீ என்ன விட மட்டம்தான், நான் பார்ப்பனர் தெரியுமில, நான் உன்னோட வசதி தெரியுமா, நீ அந்த வீட்டில் பிறந்ததுனால என்ன வசதி, நீ அந்த வீட்டில் பிறக்கிறதுக்கு நீ என்ன செஞ்ச, அவங்க அப்பா அம்மாவாவது ஏதாவது செஞ்சாங்கன்னு சொல்லலாம், நீ என்ன செஞ்ச, சங்கரன் என்பவருக்கு நான் பிள்ளையா பிறந்ததுக்கு நான் என்ன செஞ்சேன், அது நான் பெருமைப்பட்டுக்கிறதுக்கு என்ன இருக்கு?
அவங்க அப்பா அம்மா தான் எதனா செஞ்சிரு. ம்
ஒரு பெருமையும் கிடையாது. ஒருத்தருக்கு இன்னாருக்கு ம பிள்ளையா பிறந்திருக்கோம் அப்படின்றதுல எந்த பெருமையும் நமக்கு கிடையாது.
இல்லை, இப்போ பிரியங்கா தேஷ்பாண்டேவுக்கு எல்லாமே அவருடைய சாதியினால் தான் கிடைச்சதுன்னு எடுத்துக்க முடியுமா? அவங்களுக்கும் ஒரு உழைப்பு இருக்கும்ல அவங்க பின்னாடி.
இல்லைங்க, இன்னொரு விஷயம் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க.
இப்போ மணிமேகலை போட்ட அதே உழைப்பு தானே பிரியங்கா தேஷ்பாண்டேவும் போட்டிருப்பாங்க.
அதாவது இல்லை இல்லை அங்கே நமக்கெல்லாம் என்ன ஒரு சிக்கல் இருக்குன்னா, நம்ம வந்து ஒரு போட்டி மனப்பான்மையோட வேலை செய்வோம்.
சுபாஷை விட நான் நல்லா பண்ணிடணும், கிருஷ்ணவேலை விட நல்லா பண்ணிடணும், நந்தாவை விட நல்லா பண்ணணும், இப்படி ஒருத்தர் ஒருத்தர் வேலையில் போட்டி இருக்கும். சரியா? அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வேலையில் போட்டியும் இருக்கும், ஒரு லாபி அமைச்சுப்பாங்க. ஒரு மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பார்ப்பனர் இருப்பார், அவருக்கும் ஆங்கரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதாவது ப்ரோக்ராம் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. தொலைக்காட்சிகளை பொறுத்தவரை மார்க்கெட்டிங் டீம் வந்து இவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. ப்ரோக்ராம் எது வருதோ அதை பா அதை பொறுத்து அவங்க அட்வர்டைஸ்மெண்ட்டை பிடிக்கிறது, அந்த வேலையோடு அவங்க போயிடும். இவங்களெல்லாம் சந்திக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஆனால் பார்ப்பனர்கள் ஒன்றா சே ஒன்றா சேர்ந்துப்பாங்க. மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு பார்ப்பனர், ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நாலு பார்ப்பனர்கள், அக்கௌண்ட்ஸில் இருக்க பார்ப்பனர்கள், இப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரு லாபி வச்சுப்பாங்க.
ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம்ல.
இது பேர் ஒற்றுமை இல்லை, வேற எவனையும் மேலே வர விடாமல் பண்ணும்.
ம்.
அந்த வேலைக்காக நம்மளை தாண்டி எவனும் போயிடக்கூடாது,
நம்ம புள்ளாண்டா தான் மேலே வரணும்.
நம்ம புள்ளண்டாக்கி மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றது. அதான் நான் சொல்கிறேன், நான் வந்து ஊடகத்துறையில் நான் வந்து முதல்ல வேலை பார்த்தது வந்து சாதாரணமான நிறுவனங்களில் மார்க்கெட்டிங், ஜான்சன் அண்ட் ஜான்சன் அந்த மாதிரி கம்பெனிலாம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். தொண்ணூற்றி எட்டு கடைசியில் விகடனில் வந்து ஜாயின் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஊடகத்தில் தான் நான் வேலை பார்த்துருக்குறேன். தனியாக நான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கம்பெனி ஆரம்பிக்கிற வரை ஃபுல்லாக ஊடகங்களில் தான் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறமும் இந்த ஊடகத்துறை சார்ந்த வேலைகள் தான் என்னுடைய தொழிலும் இருக்குது. அப்போது நான் பார்த்த எல்லா நிறுவனங்கள்லையும் கலைஞர் தொலைக்காட்சியை தவிர அங்கேயும் வேலை பார்த்துருக்கேன். அந்த ஒரு இடத்த தவிர மீதி எல்லா இடத்துலையும் நீக்கமற ஒரு லாபி இருக்குது. அந்த லாபி என்னன்னு கேட்டிங்கன்னா மலையாளி அண்ட் பார்ப்பனர்கள். ஊடகத்தில் இவங்க ரெண்டு பேரோட ஒரு காங்கிரிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். எந்த இதுக்கு போனீங்கன்னாலும், அது அச்சு ஊடகமாக இருந்தாலும் சரி. இவ்வளோ எதுக்குங்க, நாம் தமிழர் கட்சியை முதல்ல ஆரம்பித்த ஆதித்தனாரோட தினத்தந்தி முதற்கொண்டு, இல்லைன்னா பாண்டே அங்கே போய் எப்படி பெரிய ஆங்கராக மாற முடியும்? ஆதித்தனார் ஆரம்பிச்சு நம்ம பேர் சொல்லியே எல்லாத்தையும் சொல்லுவோம். ஒரு பிரபலமான பத்திரிகை, ஒரு பிரபலமான தொலைக்காட்சின்லாம் சொல்ல வேணாம், நான் பேர் சொல்லியே சொல்கிறேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியா, அது வந்து ஃபாரின் கம்பெனி, அங்கேயும் இதான் இருக்குது.
ம்.
இந்த இந்த லாபி இல்லாத ரெண்டே ரெண்டு நிறுவனங்கள் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் நக்கீரன் ஒன்று, கலைஞர் தொலைக்காட்சி ஒன்று. சன் டிவியை கூட நான் சேர்க்க மாட்டேன்.
ம்.
சன் டிவியில் கூட ஊடுருவிட்டாங்க. அப்படி ஊடுருவியதன் காரணமாக தான் விநாயகருக்கு ஒரு சீரியலு, அனுமாருக்கு ஒரு சீரியலு, இப்போ ராமாயணம் சீரியலு. நான் சன் டிவிக்கு வைக்கக்கூடிய ஒரு சின்ன வேண்டுகோள் என்னென்னா, தயவு செய்து நாங்கள் திமுக டிவின்னு சொல்லாதீங்க வெளியே, எங்களுக்கு அசிங்கமாக இருக்குது. ஏன்னா கேள்வி கேட்குறவனுக்கு பதில் சொல்ல முடியல. அதனால தயவுசெய்து நீங்கள் சன் டி நீங்கள் சன் டிவி கமர்ஷியல் சேனல், நாங்கள் கமர்ஷியலாக மக்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. நாங்கள் திமுக ஆதரவுன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. அது திமுகவுக்கு தான் அசிங்கம். அது அது ஒரு புறம் போ, நம்ம வேற எங்கேயோ போகிறோம். நான் கேட்குறேன், பிரியங்காவை மக்கள் அதிகம் ரசித்தார்களா, டிடி அதிகம் ரசித்தாங்களா அப்படின்னு கேட்டால் டிடி தான் ரசித்தாங்க.
பிரியங்கா ரொம்ப நாளாக இருக்கிறதுனால பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
வேற ஆப்ஷன் இல்லை.
வேறு ஆப்ஷன் இல்லாமல் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பண்ணு, பாட வரியா, ஸ்டார்ட் மியூசிக்கா, ஒழு ஒழுங்காக பாடு, இல்லைன்னா மூஞ்சில் ஸ்ப்ரே அடிச்சு விடுவேன்.
ஸ்டார்ட் மியூசிக், ஸ்ப்ரே அடிச்சு போடுவோம்.
அந்த ப்ரோக்ராம்லாம் பார்க்கும்போது அப்படியே எரிச்சலாக இருக்கும். அவன் புகழ்னு ஒரு பையன் இருக்கானே, அவன்லாம் இல்லைன்னா குக்கு வித் கோமாளியே இல்லை. அந்த குரேஷி, அப்புறம் தீனா, தீனாலாம் கலக்கு கலக்குன்னு கலக்குவாப்புல.
குரேஷி,
அந்த ஒரு ப்ரோக்ராமில் வந்து லாஸ்ட்டாக நான் ஒரு ஃபேன் ஃபோன் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராங்க் அந்த ஃபோன் காலில் வாய்ஸை வச்சு எப்படி அவன் கலாய்ப்பான், அப்படி இருக்கும் அந்த ப்ரோக்ராம்லாம்.
பிராங்கால்.
ஸோ இந்த பார்ப்பன லாபின்றது எல்லா மீடியாலையும் இருக்குது. நான் சொன்னேன், நான் ஒரு மூணு பத்திரிகையில் வேலை பார்த்தேன், ஒரு நாலு தொலைக்காட்சியில் வேலை பார்த்துருக்கேன், ஒரு மூணு அட்வர்டைசிங் ஏஜென்சியில் வேலை பார்த்துருக்கேன். அந்த ஏஜென்சி தான் வந்து க கிளைண்ட்டுக்கிட்டேருந்து வாங்கி இந்த தொலைக்காட்சி இல்லைன்னா இந்த மாதிரி ப பத்திரிகைகளுக்கு விளம்பரத்தை கொடுக்குறவங்க. ஸோ இந்த மூணு இடத்துலையுமே வேலை பார்த்ததுனால பார்த்த வர எனக்கு எல்லா இடத்துலையும் நீக்கமற நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த பார்ப்பன லாபி தெரியும். இது ஏற்கனவே ஒரு முறை வந்து ஒரு தம்பி ஒருத்தர் கேட்டார், ஏன் சார் எப்போ பார்த்தாலும் பார்ப்பன ஊடகம் பார்ப்பன ஊடகம்னே சொல்கிறீங்க, தமிழ் ஊடகம்னு சொல்லலாமே, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பாப்புல. அப்போ நான் அந்த தம்பிகிட்ட கே சொன்ன ஒரு உதாரணத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மேட்ருக்கு வருவோம். என்னென்னா, அப்போ சொன்னேன், ஏன் தம்பி உனக்கு ஜெமினி கணேசனோட பட்டப்பேர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். ஆ, காதல் மன்னன்னு சொல்லுவாங்களே சார் அப்படின்னா. கமலஹாசன் அவர் காதல் இளவரசன் சார். சிம்புனா அவன் பொம்பளை பொறுக்கி சார் அப்படின்னா. இதெல்லாம் எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க தம்பி? எல்லாம் பேப்பர்லலாம் வருது இல்லை. அதனாலதான்ப்பா விஷயம். சிம்பு வந்து ஒரு எலிஜிபிள் பேச்சுலர். அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான், ஒன்றா இருக்காங்க, அவன் ஒத்து வரல, பிரிஞ்சு போகிறான், இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறான், அதுக்கு அவனுக்கு முழு தகுதி இருக்குது. ஜெமினி கணேசன் ஏற்கனவே மூணு கல்யாணம் பண்ணவர், அதுக்கப்புறம் அவர் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுறாருன்னா அதுக்கு பேர் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர், அதுக்கு பேர் காதல் மன்னன் கிடையாது. கமலஹாசன் ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆகி இன்னொரு கல்யாணம் பண்ணி அதுவும் டைவர்ஸ் ஆகி கௌதமி கூட லிவிங் அரேஞ்ச்மெண்ட்டு அதுவும் பிரிஞ்சு போய் அவர் வந்து காதல் மன்ன இளவரசன். எலிஜிபிள் பேச்சுலராக இருக்க சிம்புவை ஏன் இப்படி எழுதுறாங்கன்னா அவர் நான் பிராமின், இவங்க ரெண்டு பேரும் பிராமின்.
ம்
யார்? ஜெமினி கணேசனும் கமலஹாசனும் பார்ப்பனர்கள்ன்றதுனால அப்படி எழுதுறாங்க. மணிரத்னத்தை தலை மேலே தூக்கி வச்சு பேசுகிறாங்க, ஃபுல்லாக காப்பி அடித்த படம். ஆனால் ஓரளவு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக படம் எடுக்கக்கூடிய அட்லியை எல்லா படமும் காப்பி காப்பின்றாங்க.
ம்
ஏன் அட்லி நான் பிராமின், அவ்வளோதான் விஷயமே. இதை புரிஞ்சுங்கப்பா அப்படின்னு சொன்னேன். இப்போ இங்கே வருவோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா இங்கேயும் இதே தான் பிரச்சனை. நீங்கள் இந்த பிக் பாஸ்லேயும் பாருங்கள், எத் எல்லாரும் கம்ப்ளைண்ட் யார் மேலே? பிரியங்கா மேலே தான். அதில் தாமரைன்னு ஒருத்தங்க வந்து கிட்டத்தட்ட திட்டி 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 தீர்த்துட்டாங்க. நீ என்ன பெரிய பருப்பா, உன்னால் ஆனதை பாரு, ஆ உன் ஜம்பத்தெல்லாம் ஏன்ட்ட வந்து காட்டாத அப்படின்ற மாதிரி.
வாய்ஸை உயர்த்தி பேசாத.
ம் சத்தத்தை வசதி பேசுகிற, என்ன பே உனக்கு தான் வசதி பேச தெரியுமா, எங்களுக்கெல்லாம் வராதா? எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரியங்கா தேஷ்பாண்டேயால் கூச்சல், குழப்பம், சண்டை. அந்த ப்ரோக்ராம்களும் நல்லா கூட இருக்கு.
ம்
மணிமேகலை எடுத்துங்களேன், நான்லாம் குக் வித் கோமாளி பார்த்ததே யாருக்காகன்னு சொன்னால் காரக்குழம்பு கனி, புகழ், அப்புறம் அந்த ஒல்லியா ஒரு பையன் வருவானே பாலா, ஆ பாலா, அப்புறம் மணிமேகலை.
பாலா,
இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் மணிமேகலை my best choice. இன்னொரு பொண்ணு அது பாப்பா மாதிரி பேசிக்கிட்டே தெரியும், சிவானி.
சிவாங்கி,
எனக்கு அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி எரிச்சலாக தான் இருக்கும். அது அதான் சொல்லுவாங்க, எரிச்சல் வர்ற மாதிரி காமெடி பண்ணாதடா அப்படின்னு.
ம். அவங்க ஒரு மலையாள பார்ப்பனர் அவங்க.
ஆமாம், அது பண்ணுறதே எரிச்சல் வர்ற மாதிரி தான் இருக்கும் அந்த காமெடி. மணிமேகலை பண்ணுறதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு குழந்தைத்தனமாகவும் இருக்கும், மெச்சூர்டாகவும் இருக்கும்.
இல்லை, மற்றவங்க எல்லாருமே வந்து டபுள் மீனிங் பேசுவாங்க, மணிமேகலையெல்லாம் பேச மாட்டாங்க.
மணிமேகலை என்னைக்கு அதெல்லாம் பேசுனதே கிடையாது, அதெல்லாம் பேசுனதே கிடையாது. மணிமேகலைக்காகவே ஷோ பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க அந்த ப்ரோக்ராம். சரியா? இப்போது இவ்வளோ பேர் வந்து சன் டிவிக்கு மாறி போனாங்க, ஆனால் மணிமேகலை போகலை. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? மணிமேகலை கிட்ட நன்றியோடு இருந்திருக்கணும். அந்த சேனலே வெங்கடேஷ் பட்டியா கூப்பிடும்போது அவங்கெல்லாம் போகிறாங்க, இவங்களெல்லாம் கூப்பிடாமையா இருந்திருப்பாங்க.
ம்.
அப்படியே ஒரே டீமாக மொத்தமாக வந்துருங்கன்னு தானே கேட்டிருப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு போகாமல் இருந்ததுன்னா அந்த லாயல்ட்டின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம வேலை பார்த்த சேனல்னு ஒன்று இருக்குது, அந்த சேனலுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அந்த லாயல்ட்டியோடு நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தாங்களே, அந்த லாயல்ட்டியை விஜய் டிவி மதிக்கலையே. மற்ற எல்லாத்தையும் விட்டுருவோம்.
ம்.
அவங்க இங்கே குக் வித் கோமாளி டீமை அப்படியே அலாக்கா தூக்கணும்னு சன் டிவி பிளான் பண்ணும்போது பெரிய தலைங்கெல்லாம் போயிடுச்சு.
இன்னும் சொல்ல போனால் முதல் முதலில் வாய்ப்பு மணிமேகலை வாய்ப்பு கொடுத்தது சன் டிவி தான்.
ஆமாம், ஆனாலும் மணிமேகலை அங்கே போகலை. முதல்ல வாய்ப்பு கொடுத்தாலும் நமக்கு இங்கே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனோம்.
அது எல்லாருக்குமே இருக்கிறது தான், நம்மை போன்ற எல்லாருக்கும் இருக்கிறது அது.
அதான் டூ தௌசண்ட் நைன்லேயே ஆ டூ தௌசண்ட் நைன்லேயே காலேஜ் ஃபஸ்ட் இயர் முடித்தோடனே நான் கா ஆங்கரிங் வந்துட்டேன் அப்படின்னு தானே சொல்லி பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அப்போ டூ தௌசண்ட் நைனில் தான் ஆங்கரிங் முடிச்சாங்கன்னா ரொம்ப சின்ன பொண்ணு தான். அப்போ அந்த பொண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு லாயல்ட்டின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த லாயல்ட்டி ரிவர்ஸில் விஜய் டிவிகிட்ட இல்லையே, விஜய் டிவி நிர்வாகத்திட்ட இல்லையே.
இல்லை, இப்போ விஜய் டிவிலேருந்து பிரியங்காவை நீக்க போகிறார்கள் என்ற செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த முடிவெல்லாம் அவங்க எடுப்பாங்களா? வாய்ப்பு இருக்குதாங்க?
எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை.
ம்.
எடுத்தாங்கன்னா விஜய் டிவிக்கு நல்ல பேர்.
இல்லை, இப்போவுமே வந்து போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஆங்க்ரி சிம்பிளாக போட்டுட்ருக்காங்க சோஷியல் மீடியாவில்.
ஆமாம், சோ சோசியல் மீடியா தான் மக்களின் மனதை பிர பிரதிபலிக்கக்கூடிய இடம்.
ம். இல்லை, ஒரு தனி நபருக்காக ஒரு சேனல் வந்து ஒட்டுமொத்தமாக இப்போ பிரியங்காவுக்கு ஒரு லாபி இருக்குது, பிரியங்காவுக்கு ஒரு கான்டாக்ட் இருக்குதுன்றதுனால ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் பிரியங்காவுக்கு பின்னாடி நின்று அவங்கள.
கார்ப்பரேட் நிறுவனம் வந்து இப்போ அது வந்து ஸ்டாரோட ஸ்டார் குரூப்போட ஒரு கம்பெனியாக மாறிடுச்சு. அதுக்காக ராபர்ட் முர்டாகா வந்து விஜய் டிவியில் டெய்லி கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ம். பிரதீப் மில்ராய் தானே இருக்காரு அங்கே,
ஆமாம், அப்போ அவர் யாரு?
அவர் தான் ஹெட்டு. அவர்
இல்லை, பேர் கடைசி பேர் சொன்னீங்களே,
மில்ராய்.
ராய், ஐஸ்வர்யா ராய். அந்த ராய், அந்த ராய்னா வேற ஒன்றும் கிடையாது, பெங்காலி பார்ப்பனர்னு அர்த்தம்.
ஓகே.
சரிங்களா? அதே ராய் தான் பிரகாஷ் ராஜும். ஆனால் அவர் நல்லவர்.
சரிங்களா? அதே ராய் தான் பிரகாஷ் ராஜும். ஆனால் அவர் நல்லவர், அவர் அந்த சங்கீத்தனமான சிந்தனை இல்லாதவர். ஏன்னா அவர் வந்து கௌரி லங்கேஷ் போன்றவர்களோடு சிறு வயதிலிருந்து பழகியவர்ன்றதுனால அவருக்கு வந்து முற்போக்கு சிந்தனை வந்துருச்சு. இல்லைன்னா அவரும் இந்த ராய் மாதிரி தான் இருந்திருப்பாரு. அவர் பழகிய அந்த அரசியல் வட்டம் வந்து அவருக்கு அந்த முற்போக்கு சிந்தனைகளை கொடுத்துருக்கு. ஃபார்வர்டாக திங்க் பண்ணுறாரு. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இந்த ஒரு பேரை சொல்லிட்டீங்க, எனக்கு இன்னும் நாலஞ்சு பேர் தெரியும், அந்த பேரெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம், ஒரு காலத்தில் நம்மளோட வேலை பார்த்த நண்பர்கள், அதனால் அந்த பேரெல்லாம் நம்ம சொல்லி இது பண்ண வேணாம். ஏன்னா அப்போ வந்து அவர்களுக்கே நம்ம பார்ப்பன லாபியில் இருக்கோன்னு தெரியாமல் இருந்தவங்க.
ம்.
நான் சொல்கிறது தொண்ணூறுகளில் தொண்ணூறுகளில் என் கூட வேலை பார்த்த நிறைய பேர் வந்து இன்றைக்கும் விஜயில் இன்றைக்கும் இருக்காங்க. அப்போ என் கூட நான் அன்போடு பழகியவர்கள் தான் அவர்கள். அதனால் அவர்களை வந்து நம்ம பேர் சொல்லி இது பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுறலாம். சரியா? அப்போ அதனால ஆனாலும் இப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த லாபி. அப்படி இருக்கும்போது அதான் சொன்னேனே, நம்ம எப்படி இருப்போம்னா, நான் எடிட்டிங்னா எடிட்டிங் மட்டும் தான்ப்பா என் வேலைட்டா, இது அங்கே நம்ம பெஸ்ட்டாக பண்ணணும்னு பார்ப்போம். அவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. Editing, camera, production, marketing, accounts department வேற, இல்லை இன்னும் சொல்லப்போனால் கேன்டீன் வேற, யாராச்சும் நம்மவா இருக்காளா அப்படின்னு பார்த்து அந்த லாபியை கிரியேட் பண்ணி வச்சுப்பாங்க. நீங்கள் சொல்வது போல பிரியங்கா பதவி நீக்கம் செய்யப்படுவாரா அப்படின்னா, அப்படி செய்யப்பட்டாலும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு மறுபடியும் சேர்த்துப்பாங்க.
ம்.
அந்த ஆறு மாதத்துக்கு அவங்களே அவங்களுக்கு வேற எங்கேயா வேலையும் வாங்கி கொடுத்துருவாங்க.
இப்போ ஒரு டெலிவிஷன் சேனலில் நடக்கிற பிரச்சனையை நம்ம எடுத்து பேசுறது ஏன் அப்படின்ற ஒரு கொஷினும் இருக்குது. இப்போ இதில் இருக்கிறது வந்து தமிழர் தமிழர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அப்புறம் வந்து பார்ப்பனருடைய லாபி, இந்த விஷயங்கள்லாம் சேர்த்து வச்சு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ இதில் இப்போ ம மக்கள்கிட்ட எத்தனை போய் சேர்க்க வேண்டிய செய்தின்னு ஏதாவது ஒன்று இருக்கா இந்த இஷ்யூலேருந்து? அது மாதிரி எதனா இருக்கா? இல்லை பொழுதுபோக்காக நம்மளும் விட்டணும் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, பொழுதுபோக்காக நம்ம எதையும் விட்டுறக்கூடாதுன்றது தான் இதில் நம்ம சொல்ல வேண்டிய செய்தி. நீங்கள் வந்து வெளியே இருந்து பார்க்கக்கூடிய பொதுமக்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனாலும் நீங்களும் எங்கேயோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்ப்பீங்க. அது அரசு நிறுவனமாக இருக்கலாம், தனியார் நிறுவனமாக இருக்கலாம், பத்திரிகை தொலைக்காட்சின்னு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே பார்க்கக்கூடிய நபர்கள்லேயே பத்திரிகை தொலைக்காட்சியில் வேலை பார்க்குறவங்களும் இருப்பாங்க. அவர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் பூரா புரியும்,
இந்த லாபின்னு ஒன்று இருக்குன்றத புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கும். அதே மாதிரி தொலைக்காட்சி பத்திரிகையில் மட்டும் இல்லை, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய எந்த வகையான நிறுவனமாக இருந்தாலும் அங்கேயும் அந்த பார்ப்பன லாபி இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய ப்ரொமோஷன்லேருந்து எல்லாத்தையும் தடுக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க தான் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஓரளவு சாஃப்ட்வேரில் மட்டும் நம்ம பசங்கள்லாம் மேலே வந்துட்டாங்க. ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப அறிவு சம்மந்தப்பட்ட வேலை, அதனால் அவங்களால உள்ள காம்பீட் பண்ண முடியல. இன்னொன்று என்னென்னா, ஆப்ஷன் நிறைய இருக்குது. இங்கே நீ ரொம்ப குறைச்சல கொடுத்தேன்னு வச்சுக்கேன், ஒன்றரை லட்சம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கம்பெனியில் ரெண்டு லட்சத்துக்கு போயிட முடியும். அப்படி ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால நம்ம பசங்களுக்கு அந்த பார்ப்பன லாபியின் தாக்கம் வந்து பெருசாக சாஃப்ட்வேரில் இல்லை.
இப்போ இதெல்லாம்
சீமான் மாதிரி தமிழ் பேசுகிற எல்லாரும் தமிழர்கள்லாம் சொல்ல முடியாது. அவங்க பார்ப்பனர்கள், பார்ப்பனர்கள் தான்,
இப்போ சீமானுடைய பார்வையில பிரியங்கா தேஷ்பாண்டே தமிழச்சி தான்,
தமிழச்சி தான். ஏன்னா தமிழ் பேசுகிறாங்கல்ல, தேஷ்பாண்டேன்னு கூட இருக்கலாங்க, ஆனாலும் அவர் தமிழ் பேசுகிறாருல்ல, இங்கே பிறந்து வளர்ந்துருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிடுவார்.
இங்கேயே பிறந்து வளர்ந்துருக்காங்கல்ல. ம்.
ஆனால் அவங்க வந்து எந்த காலத்துலையும் சீமானை கூட சேர்த்துக்க மாட்டாங்க. அதுதான் விஷயமே.
இப்போ இதுல மணிமேகலையின் பக்கம் நாம் நிற்க வேண்டும் என்ற செய்தியும் இதுல இருக்குது. அப்படி
நம்ம we stand with Manimegalai அப்படிங்கிறது தான் ஹேஷ்டேகாக இருக்கணுமே தவிர நம்ம ஏன் தே பிரியங்காவை கேள்வி கேட்கணுன்ற இடத்துக்கெல்லாம் போகக்கூடாது. பிரியங்கா கண்டிப்பாக கேள்வி கேட்கப்பட வேண்டும். பார்க்கும் நேயர்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், உங்கள் நிறுவனங்கள்லேயும் இந்த பிரச்சனை இருக்கும், அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பல்ல கடிச்சிக்கிட்டு தான் சமாளிச்சுட்டு அங்கே இருப்பீங்க. ஏன்னா நானும் அப்படி தானே பல்ல கடிச்சிட்டு தானே சமாளிச்சுட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துக்கு மேலே வெளியே வருவோம்.
இல்லை, சில பேருக்கு அது மாதிரி ஒரு லாபி இருக்குதுன்றதே தெரியாது. நமக்கு மட்டும் ஏன் இன்க்ரிமெண்ட் வரல, நமக்கு மட்டும் ஏன் பதவி உயர்வு கிடைக்கலன்ற அந்த மைண்ட் செட்லேயே இருப்பாங்க.
அந்த அந்த சிந்தனையோட மட்டும் தான் இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி இப்படி ஒன்று இருக்குன்றதே நிறைய பேர் தெரியாமையே இருப்பாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டாலே நாம் எதற்காக தொடர்ந்து கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு பார்ப்பன எதிர்ப்பு பேசிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது அப்போ தான் புரியும். அது புரியாமல் உனக்கு பார்ப்பான்ட்ட வாயை வைக்கலன்னா உனக்கு சும்மா இருக்க முடியாது, இல்லை பாப்பான் வாயில் வைக்காமல் இருந்தால் உனக்கு சும்மா இருக்க முடியாது, இப்படிலாம் கமெண்ட் வருதுங்க. அந்த நபர்களுக்கு புரியாத விஷயம் என்னென்னா, என்னவோ பார்ப்பனர்களை திட்டினா இந்துக்களை திட்டுறதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவன் தாண்டா உன்னை கோயிலுக்குள்ளே வராதன்றான், உன்னை ஏன் கோயிலுக்குள்ளே விட மாட்டான்னு கேள்வி கேட்கறதுக்கு தான் நாங்கள் கருப்பு சட்டையை போட்டிருக்கோம். நாங்கள் கருப்பு சட்டை போட்டிருக்கிறது எதுக்கு? நீ கோயிலுக்குள்ளே போகணும், உனக்கு நீ வேலை பார்க்குற கம்பெனியில் ப்ரொமோஷன் கிடைக்கணும், உனக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், அதுக்காக தான் பேசிகிட்டு இருக்கிறோம்.
நீ எல்லாம் கோயிலுக்குள்ள வரலாமான்றதும் நீ எல்லாம் ஆங்கரான்றதும் ஒரே பிரச்சனை தான்.
ரெண்டும் ஒரே விஷயம்தான். ஸோ என்னை விட நீ பெருசா அப்படி நீ இருக்கவே முடியாது, ஏன்னா நான் பிறவியிலே பெருசு அப்படின்னு பேசுறது தான் பிரியங்காவின் தரப்பு. மணிமேகலையின் தரப்பு சுயமரியாதையின் தரப்பு. எனக்கு மரியாதை தான் முக்கியம். உன் ஆங்கர்ன்ற பதவி நான் மேலே போட்டிருக்க ஷால் மாதிரி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன், சுடிதார் அவுத்து போட்டு போக முடியாது, என்னோட சுயமரியாதைன்றது என்னுடைய சுடிதார் மாதிரி அப்படின்னு அண்ணா அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு இவங்க வேற ஒரு மொழியில் சொல்லியிருக்காங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பார்ப்பன லாபியும் பார்ப்பன ஆதிக்கம் என்னன்றது தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இருக்குது, நீக்கமற எப்படி நிறைஞ்சிருக்கு, அதை எப்படி நம்ம உடைக்கிறதுன்றதை பற்றி முதல்ல இருக்குன்ற ஒன்றை ஒத்துக்கிட்டாதான் அதை நோ அதாவது நோய் இருக்குன்னு நீ ஒத்துக்கிட்டாதான் நான் கொடுக்குற மாத்திரையை சாப்பிடுவேன். எனக்கு நோயே இல்லையே அப்படின்னு சொன்னால் ஹார்ட் அட்டாக் வந்து சாக வேண்டியதான்.
போய் சார்,
ஸோ இதை புரிஞ்சு இதை இந்த பார்வையில் பார்த்தீங்கன்னா மணிமேகலையோட பிரச்சனை என்னன்றது உங்களுக்கு புரியும்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.